அத்தியாயம் - 41. அஜந்தா குகையில். புலிகேசியும் நாகநந்தி அடிகளும் அந்த பாறை மேல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப புலிகேசி சொல்றாரு, அண்ணா நீ செஞ்சதெல்லாம் நான் எப்படின்னா மறப்பேன், நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அது ஒன்னால மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போதே அவருடைய கண்கள்ல கண்ணீர் பெருக ஆரம்பிக்குது. புலிகேசி உணர்ச்சி மிகுதியால் அழுறத கூட கவனிக்காத நாகநந்தி அடிகள் அந்த பூரண சந்திரனை பார்த்துக்கிட்டே சொல்றாரு, அந்த கிராதகர்கள் என்னைய வந்து நீன்னு நினைச்சு புடிச்சிட்டு போனாங்க. காட்டெல்லாம் கடந்து வெளியே கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் என்னைய குதிரையில ஏற சொன்னாங்க. எனக்கு குதிரை ஏற தெரியல, நான் நடிக்கிறேன்னு நினைச்சிட்டு என்னைய அடிச்சாங்க. அதுல ஒருத்தன் என்னோட காதுல துவாரம் இல்லாததை கவனிச்சான். ஏன்னா உனக்கு குழாய் போடுறதுக்கு காதுல துவாரம் உண்டு, என் காதுல அது இல்லை. அப்பதான் அவங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கிட்டாங்க நான் நீ இல்லைன்னு. உன்னை பிடிக்க முடியாத கோபத்தை எல்லாம் என் பேர்ல காட்டி என்னை அடிச்ச அடியினுடைய தழும்புகள் இன்னும் என் முதுகுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முதுக தடவி பாக்குறாரு. உடனே புலிகேசி அழுறாரு, அண்ணா அந்த தழும்புகளை பார்த்து எத்தனை நாள் நான் தூக்கம் இல்லாம தவிச்சிருக்கேன் தெரியுமா, ஆனா அதையெல்லாம் இப்ப ஏன் நான் ஞாபகப்படுத்துற அப்படின்னு கேக்குறாரு. தம்பி உனக்கு நான் அதை ஞாபகப்படுத்தலப்பா, எனக்கு நானே ஞாபகப்படுத்திக்கிறேன். இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமா இல்லப்பா, சந்தோஷமா தான் இருக்கு. ஒருத்தருக்கு உதவி செய்யறதுல உள்ள பலன் இதுதான் பாத்துக்கோ. ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த கஷ்டம் அதை அனுபவிக்கும் போது மட்டும்தான்ப்பா நீடிக்குது. சீக்கிரமாவே அந்த கஷ்டம் நம்ம மனசை விட்டு மறைஞ்சு போயிருதுப்பா. ஆனா நம்ம உதவி செஞ்சதை நினைக்கும் போது நம்ம வாழ்நாள் முழுக்க சந்தோஷம்தான்ப்பா படுறோம். ஆனா தம்பி அந்த பழைய கதையெல்லாம் நான் இப்ப ஞாபகப்படுத்துறது உனக்கு ஒருவேளை மன கஷ்டத்தை கொடுக்குதுன்னா நான் சொல்லல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தி நிறுத்திடுறாரு. அண்ணா என்ன நான் சொல்றேன், எனக்கும் அந்த காலத்தை நினைச்சா சந்தோஷமா தானா இருக்குது அப்படின்னு சொல்றாரு புலிகேசி. அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தி அடிகள் மறுபடியும் தொடர்ச்சியா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கிராதகர்கள் அதுக்கப்புறமும் என்னைய எவ்வளவோ துன்புறுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன் புத்த சங்கிராமத்தை சேர்ந்தவன் நான்னு. உடனே அவங்க பயந்துட்டாங்க. நான் உடுத்தி இருந்த அந்த ஆடைகள் எங்க கிடைச்சதுன்னு கேட்டாங்க. நதிக்கரையில கிடந்துச்சு, அதை போட்டு பார்க்கணுங்கிற எண்ணத்துலதான் போட்டு பார்த்தேன் அப்படின்னு நான் அவங்க கிட்ட சொன்னேன். என்னைய கூட்டிட்டு அந்த நதிக்கரைக்கு வந்தாங்க. சுற்றி இருந்த காடுகள் முழுக்க தேடி பார்த்தாங்க. கடைசியில ஏதாவது ஒரு காட்டு மிருகம் உன்னை கொன்னு இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு என்னைய அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ வழியை கண்டுபிடிச்சு பத்திரமா போனியா இல்லையான்னு தெரியலையேன்னு எனக்கு தான் தம்பி ரொம்ப கவலையா இருந்துச்சு. யோசிச்சுக்கிட்டே நான் கிளம்புனேன் அப்படின்னு சொல்ற நாகநந்தி அடிகளை குறுக்கிடுறாரு புலிகேசி. அண்ணா நீ சொன்ன மாதிரி நானும் அந்த நதியோட வழியை பிடிச்சு ரொம்ப தூரம் நடந்து போனேன். ஆனா மனுஷ சஞ்சாரமே அங்க இல்லை.
அடிக்கடி எதிரில் மலை தான் சுவர் மாதிரி நின்னுச்சுன்னா எனக்கு கூட தோணுச்சு, ஒருவேளை நீ எனக்கு தப்பான வழியை காட்டியிருப்பியோ அப்படின்னு தோணுச்சு. இன்னொரு சமயம் நான் தப்பான வழியில போறேனோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சுன்னா, சித்தப்பா மங்களேசன் கிட்ட போய் சமாதானம் செஞ்சுக்கிட்டு ராஜ்யம் ஆள பாக்குறியோன்னு கூட யோசிச்சேனா. கடைசியில அஜந்தாவின் அற்புத சித்திர குகைகளை பார்த்ததுக்கு அப்புறம்தான் நான் உன்னை நம்பினேன். நீ சொன்ன மாதிரி அங்க யார் கூடயும் நான் பேசாம சிற்பியோட சீடனாவே இருந்து காலத்தை கழிச்சேன். ஒரு வாரம் கழிச்சு நீ வந்து சேர்ந்த. உன்னோட கதையை கேட்டு உன் முதுகுல இருந்த காயத்தை பார்த்துட்டு உனக்கு நான் மனசால செஞ்ச அநீதியை நினைச்சு எத்தனையோ நாள் அழுதுருக்கேனா. தம்பி, என்னோட விஷயத்துல உன் மனசு எப்போதுமே நிம்மதியா இருந்தது கிடையாது. சங்கிராமத்தின் தலைமை பிக்ஷு நம்மள ஒரு நாள் சேர்ந்த மாதிரி பார்த்துட்டாரு. உன்னை பத்தி விசாரிச்சாரு. நான் உண்மைய சொன்னேன். அஜந்தா சட்டத்துக்கு நேரு விரோதமா வெளியிலே இருந்து ஒரு ஆளை குருவோட அனுமதி இல்லாம உள்ள வச்சிருந்ததுக்காக என்னைய குரு தண்டிப்பாருன்னு நான் பயந்தேன். ஆனா குரு என்கிட்ட கோபப்படவும் இல்லை, என்னை தண்டிக்கவும் செய்யல. அன்னைக்கு சாயந்தரம் தலைமை விகாரத்துல ஒருத்தரும் இல்லாத சமயத்துல நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நம்ம பத்தின கதைய சொன்னாரு. ஆனா அதை கேட்டதுக்கு அப்புறம் உன்னோட மன கஷ்டம் இன்னும் அதிகமாயிருச்சு. தம்பி, என் விஷயமா உன் உள்ளத்துல பொறாம தீ வளர ஆரம்பிச்சிருச்சு, அப்படிதானே அப்படின்னு கேக்குறாரு நாகநந்தி அடிகள். உடனே புலிகேசி சொல்றாப்ல, ஆமாண்ணா, அது என்னவோ உண்மைதான். ஆனா அதே சமயத்துல என்னோட கெட்ட குணத்தை பத்தி நான் அடிக்கடி நினைச்சு வெக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறாரு புலிகேசி. உடனே நாகநந்தி அடிகள் சொல்றாரு, உன் பேர்ல தப்பு ஒன்றும் இல்லை தம்பி, யாரா இருந்தாலும் இப்படிதான் யோசிப்பாங்க. நீயும் நானும் ரெட்டை குழந்தைங்கன்னு தலைமை பிக்ஷு சொன்னாரு. ஆனா நம்ம அப்பா நம்ம பிறந்த உடனே என்னைய மட்டும் தனியா எடுத்துட்டு போய் 5 வயசு வரைக்கும் வளர்த்துட்டு 5வது வயசுலதான் புத்த பிக்ஷுட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. உன்னோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா மட்டும் இந்த ரகசியத்தை சொல்லி என்னை ராஜ்யத்துக்கு உரியவனா மாத்தணும்னு சொல்லியிருந்தாராம். இதெல்லாம் தலைமை குரு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நானே உன்னை காப்பாத்துற மாதிரி ஆயிட்டேன்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். நான் பிறந்த அரை நாளிகைக்கு அப்புறம் நீ பிறந்தேன்னும் ஜாதக ரீதியா நீதான் ராஜ்யமால பிறந்தவன்னும் அப்பா கணிச்சதுனால இந்த சிம்மாசனத்துக்கு உரியவனா உன்னைய தேர்ந்தெடுத்தாருன்னு நம்ம தலைமை குரு சொன்னாரு. குரு சொன்ன இந்த விஷயத்த கேட்ட உடனே என் மனசு எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுச்சோ அந்த அளவுக்கு சந்தோஷம் உன்கிட்ட இல்லை. உன் மனசெல்லாம் விஷம் பாய ஆரம்பிச்சிருச்சு. ஆட்சிக்கு உரியவன் நாங்கிற எண்ணத்தினாலதான் நீ என் மேல கோபப்படுறன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இனிமேல் உனக்கு வரவே கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னோட முன்னிலையில நான் என் தலையை மொட்டையடிச்சு காவி வஸ்திரம் அணிஞ்சி புத்த பிக்ஷுவான.
அதுக்கப்புறம் தான் நீ என்கிட்ட அன்பாவும் விசுவாசமாவும் நடந்துகிட்ட இல்லையா தம்பி அப்படின்னு நாகநந்தி கேட்கிறாரு. ஆமாண்ணா, அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னைய என் தெய்வமா தானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ சொன்ன சொல்ல தட்டி நான் நடந்ததே இல்லையே அப்படிங்கிறாரு புலிகேசி. உடனே நாகநந்தி சொல்றாரு, அதனால உனக்கு எந்த கஷ்டமும் வரலையேப்பா தம்பி. நீ வாதாபி சிம்மாசனத்துல ஏறணுங்கிறதுக்காகவே அத்தனை இராணுவ தலைவர்களையும் போய் பார்த்தேன். மக்களெல்லாம் மங்களேசனுக்கு எதிராக திருப்பி விட்டேன். கடைசியில ஒரு பெரும் படையோட போய் சித்தப்பா மங்களேசனை கொன்னு அந்த வாதாபி சிம்மாசனத்துல நீ ஏறுன அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஆமாண்ணா, உன்னோட உதவி இல்லைன்னா என்னால வாதாபி சிம்மாசனத்துல ஏறி இருக்கவே முடியாது. அண்ணா, 20 வருஷ காலமா நீ எனக்கு அப்பாவா அம்மாவா மதிமந்திரியா இருந்திருக்க. இன்னைக்கு நர்மதையில இருந்து வடபெண்ணை வரைக்கும் வராக கொடி பறக்குதுன்னா அது ஒன்னாலதானா. இதை நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு ஏதாவது நான் கைமாறா செய்யணுமா? நீ எனக்கு சொல்லுண்ணா. ஏதாச்சும் உனக்கு வேணுமா? ஏதாச்சும் நீ ஆசைப்படுறியா? என்கிட்ட சொல்லுண்ணா. நீ செஞ்சதுல ஒரு கால்வாசியாச்சும் நான் உனக்கு செய்யறேன் அப்படிங்கிறாரு புலிகேசி. உடனே நாகநந்தி அடிகள் சொல்றாரு, ஆமா தம்பி, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன். ஏன் தம்பி, நீ வாதாபியை விட்டு கிளம்புறதுக்கு முன்னுக்குட்டி உனக்கு ஒரு ஓலை அனுப்பியிருந்தேன்ல, அதுல நான் என்ன எழுதியிருந்தேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. எவ்வளவோ நிறைய விஷயம் எழுதியிருந்த, அதுல எதை கேட்கிற அப்படிங்கிறாரு புலிகேசி. காஞ்சி சுந்தரியை நீ எடுத்துக்கோ, சிவகாமி சுந்தரியை எனக்கு கொடுத்துருன்னு எழுதியிருந்தேனே அதைத்தான் சொல்றேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். உடனே புலிகேசி சொல்றாரு, ஆமாண்ணா, இப்ப அதை பத்தி பேசி என்ன செய்ய, காஞ்சி சுந்தரியை தான் நம்மால கைப்பற்ற முடியலையே. தம்பி, நீ சொல்றது என்னவோ உண்மைதான், காஞ்சி சுந்தரி உனக்கு கிடைக்கல, ஆனாலும் சிவகாமியை எனக்கு கொடுன்னு நான் கேட்கிறேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். உடனே புலிகேசி கேட்கிறாரு, அது எப்படி முடியும்? உண்மையிலேயே மகேந்திர பல்லவனோட சபையில அந்த பொண்ணு நடனமாடிய போது நீ ஓலையில எழுதியிருந்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே நான் மகேந்திர பல்லவன் கிட்ட கேட்டேன், அந்த பொண்ணை என் கூட அனுப்புங்கன்னு. உடனே அவன் என்ன தெரியுமா சொன்னான், கலை உணர்ச்சியே இல்லாத உன் கூட அவ வரமாட்டான்னு சொன்னான். அண்ணா, இப்ப நான் மறுபடியும் காஞ்சி மேல படையெடுக்கணுமா சொல்லுண்ணா அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. வேண்டாம் தம்பி, படையெடுக்கெல்லாம் வேண்டாம். காஞ்சி சுந்தரி உனக்கு கிடைக்கல, ஆனா சிவகாமி சுந்தரி எனக்கு கிடைச்சா நான் அவளை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். என்னன்னா சொல்ற, நீ சொல்றது உண்மையா அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. ஆமாம் தம்பி, அவளுக்காகத்தான் நான் உன்ன மாதிரி வேஷம் போட்டேன். அவளோட அப்பா உயிரை காப்பாத்தினேன். சிவகாமிக்காகவே படை தலைமை வகித்து மகேந்திர பல்லவன் கூட மணிமங்கலத்துல போர் செஞ்சேன். அவளுக்காகவே போரை நடுவுல நிறுத்திட்டு பின்வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணா, எல்லாம் விவரமா சொல்லு அப்படிங்கிறாரு புலிகேசி. உடனே நாகநந்தி நடந்ததை எல்லாத்தையும் சொல்றாரு. இது வரைக்கும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த புலிகேசி நாகநந்தி அடிகளை பார்த்து கேட்கிறாரு, அண்ணா, நீ நிஜமாவே அந்த நாட்டிய பெண்ணை காதலிக்கிறியா அப்படிங்கிறாரு நம்பிக்கை இல்லாத குரல்ல. உடனே நாகநந்தி சொல்றாரு, சத்தியமா நான் அந்த பொண்ணை நேசிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அண்ணா, அப்படின்னா அஜந்தால நீ புத்தகுரு முன்னால பண்ணின சத்தியம் என்ன ஆகுறது? எத்தனையோ கள்ள பிக்ஷுக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட கூட்டத்துல நீனும் சேர போறியாண்ணா அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. உடனே நாகநந்தி சொல்றாரு, தம்பி, இந்த கேள்வியை நான் எதிர்பார்த்தேன், இதுக்கு பதில் சொல்லவும் நான் தயாரா இருக்கேன். ஆனா 1-2 வார்த்தையில இதுக்கான பதில சொல்ல முடியாது தம்பி, நான் விவரமா சொல்றேன், நீ பொறுமையா கேப்பியா அப்படிங்கிறாரு. கட்டாயம் கேக்குறேன்னா, ஆனா நீ சொல்லத்தான் செய்யணும்னு நான் உன்னைய கட்டாயப்படுத்த மாட்டேன். உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஆனா உண்மையிலேயே நாகநந்தி என்ன சொல்ல போறாருங்கிறத கேக்குறதுக்கு புலிகேசியோட உள்ளம் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல அவரோட மனசுல மறுபடியும் விஷம் கலக்க ஆரம்பிக்குது. இத்தனை நாளும் புத்த பிக்ஷுவோட இருதயத்துல தன்னை தவிர வேற யாரும் இல்லை. அவரோட மொத்த அன்புக்கும் பாத்திரமான ஒரே ஆளு நான் மட்டும்தான். என்னோட நன்மையை தவிர புத்த பிக்ஷுக்கு வேற எந்த விஷயத்திலையும் கவனமும் இல்லை, கவலையும் இல்லை. இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் பெண், அதுவும் ஒரு நாட்டியக்காரி, அவரோட உள்ளத்துல இடம் பிடிச்சிட்டாளே. ஆமா, இப்ப என்ன காட்டிலும் எல்லா விதத்திலையும் அந்த பெண் கிட்டதான் பிக்ஷுவுக்கு அபிமானம், பாசம், காதல். நாகநந்தியோட மனசையே மாத்துறான்னா அவ எவ்வளவு பெரிய நீலியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு புலிகேசி. அவரோட மனசுல கோபங்கிற விதை விழுந்துருச்சு. இந்த விதை செடியாகி மரமாகி முளைக்கும் போது இந்த மரம் மத்தவங்களை சாய்க்குமா, இல்ல மத்தவங்க இந்த மரத்தை சாய்ப்பாங்களா? காத்திருப்போம்.